10 ரூபா பாலாஜி, ஆத்த தாண்டினா பாலாஜி. ஏன் உங்களுக்கு தான் அதிகமா தெரியும். ஏன்னா குறுக்க காவிரி ஆறு ஒன்று தான் ஓடுது. இந்த காவிரி ஆறு தாண்டினா கரூர் மாவட்டம். கரூர்ல யார் இருக்கிறா? 10 ரூபா பாலாஜி இருக்கார். அவர் இந்த 10 ரூபாய்க்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே அவர் தான் பொறுப்பா இருக்கிறார். ஆகவே இங்கே மக்களுடைய குரல் திரு பாலாஜி அவர்களே நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்க. என் மீது எகிறீங்க, தவறு. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க எப்பொழுது டாஸ்மாக் கடையில பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்குனீங்களோ அப்பவே மக்களுக்கு தெரிஞ்சுட்டது. ஒரு நாளைக்கு டாஸ்மாக் கடையில 6000 கடை இருக்குது, 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, ஒரு நாளைக்கு 15 கோடி இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் வருமானம் வந்துகிட்டு இருந்தது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 வருஷத்துக்கு 22,000 கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் கொள்ளை அடிச்சிருக்காங்க. இந்த கொள்ளை அடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற காலம் 2026 சட்டமன்ற பொது தேர்தல். முடிவு கட்டுவீங்களா? முடிவு கட்டுவீங்களா? இன்றைக்கு இவர் மட்டும் இல்ல, எல்லா துறையும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்ல. தமிழகத்தில் ஆட்சினா ஊழல் ஆட்சி. ஏற்கனவே இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. எந்த மாநிலத்திலும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம் கிடையாது. திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் அந்த காலத்தில் திமுக ஆட்சி, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஊழல் ஊற்றுக்கண் திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. அப்படி ஊழல் மிதக்கின்ற அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமில்ல, எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார் அண்ணா திமுக பிஜேபிக்கு அடிமைன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல கொத்தடிமை நாங்கள் இல்ல.